எல்லாருக்கும் வணக்கம். இதனாலும் கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் இப்படி சொல்கிறது: ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. பாருங்க, இந்த வசனம் சொல்லும்போது என்ன சொல்லுதுன்னா, ஒரு கிறிஸ்துக்குள்ள இருந்த கிறிஸ்தவன் ஒருத்தன் கிறிஸ்துக்குள்ள இருக்கும்போது அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழசு ஒழிந்து போயிடுச்சு, எல்லாமே புதுசாயிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. ஆனால் நமக்குள்ள நம்ம அநேக பேருக்கு கேள்வி எழும்படும். எனக்கும் சரி, இந்த வார்த்தை கேட்கிற மற்ற ஜனங்க விசுவாசிகளுக்கும் சரி, நமக்குள்ள கேள்வி எழும்பும். ஒரு விசுவாசியுடைய வாழ்க்கையை பார்த்தா வசனம் சொல்கிறது விசுவாசி புது சிருஷ்டியா இருக்கிறான், எல்லாமே பழசெல்லாம் ஒழிஞ்சு போச்சு, எல்லாமே புதிதாயிடுச்சு சொல்லுது. ஆனால் என்னுடைய வாழ்க்கையோ என்னை சுற்றி விசுவாச வாழ்க்கை போகும்போது அப்படி காணப்படவில்லையே, புது சிருஷ்டியை போல காணப்படவில்லையே, அந்த பழைய மனுஷன் இருக்கிறானே என்று சொல்லி நமக்குள்ள கேள்வி எழும்பலாம். அப்போது இதை குறித்து நாம் அறிந்து கொள்ள, சத்தியத்தை அறிந்து கொள்ள, எப்படி நம்ம புது சிருஷ்டியாக இருக்கிறோம், எப்படி எல்லாமே புதிதாக இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், தேவன் நம்மை தேவனுடைய சாயலாக நம்மை படைத்தார். ஆதியில் தேவன் மனுஷனை படைக்கும் போது அவரது சாயலாக அவர் ரூபமாக மனுஷனை படைத்தார். தேவன் எப்படி இருக்கிறார்? தேவன் ஒரே தேவன், ஆவியான தேவன். அவர் பிதா, வார்த்தை, ஆவியாக இருக்கிறார். அவரை போல மனுஷனை படைத்தார். மனுஷனும் ஆவி மனிதனாக தான் இருக்கிறான். அவனுக்கு இந்த பூமியில வாழ ஒரு சரீரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, சிந்தித்து செயல்பட ஒரு மனம், ஆத்மா கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அவன் ஆவி ஆத்மா சரீரமாக இருக்கிறான். ஆவியான அந்த தேவன் ஆவியான மனிதனோடு ஐக்கியம் கொள்ளும்படி அவன் ஆவி மனிதனாய் படைத்திருக்கிறார். ஆகவேதான் மனிதனோடு அவர் ஐக்கியம் கொள்ளும்படி மனிதன் தேவனோடு ஐக்கியம் கொள்ள முடியும். ஆகவே இப்படி படைக்கப்பட்ட மனுஷன் பாவம் செய்தனாலே தேவனோடு இருக்க இந்த ஆவிக்குரிய உறவு துண்டிக்கப்படுறதுனாலே மரணம் உண்டாகி தேவனை விட்டு மனுஷன் பிரிந்து ஆவி கெட்டு போய் ஆத்மா சரீரம் கெட்டு போகுது. அது உடனடியாக சரீரத்தில் அது வெளிப்படையாக தெரியவில்லை. குறிப்பிட்ட ஆண்டுகள் பிறகு அந்த சரீரம் மரித்து போகுது. அதனால தான் மரணம் வருகிறது. இப்போ இயேசு விசுவாசிகள் என்ன நடக்கிறதுனா, இந்த ஆவி தான் ரட்சிக்கப்படுகிறது. இயேசு விசுவாசிக்கும் போது ஒரு மனுஷன் இயேசு விசுவாசி, இயேசு அவனுடைய பாவங்களுக்காக தான் ரத்தம் சிந்தி மரித்தார். அவர் தேவனுடைய குமார பூமியில வந்து எனக்காக ரத்தம் சிந்தி மரித்தார் என்று, என்னுடைய பாவங்களை அவர் சுமந்து தீர்த்து விட்டார் என்று இயேசு யார் இதயத்தில் விசுவாசத்தினால் அறிக்கை செய்கிறாரோ அவருடைய ஆவி மனிதன் ரட்சிக்கப்படுகிறான். ஆவி மனிதன் பாவத்தோட வல்லமையிலிருந்து இயேசு ரத்தத்தினால் மீட்கப்படுகிறான். அவன் தேவனுடைய பிள்ளையாக்கப்படுகிறான். தேவ நீதி அவனுக்கு கொடுக்கப்பட்டு தேவனுக்கு முன்பாக நிற்கக்கூடிய தகுதி அவனுக்கு ஆவியிலே உண்டாயிருக்கிறது. அவன் ஒரு ஆவி மனிதன். ஆவிதான் ஒரு மனுஷன். யாரு? ஆவி. ஆவிதான் மனுஷனே. அந்த ஆவி ரட்சிக்கப்பட்டிருக்கு. அந்த ஆவிதான் புது சிருஷ்டியாக்கப்படுகிறது. நீதிமான் ஆக்கப்பட்டு தேவனுக்கு பிரித்தெடுக்கப்படும் போது ஆவியிலே எல்லா தகுதி இருக்குது. அதனால தான் ஆவியானவரே உள்ள வந்து தேவன் வந்து பரிசுத்த தேவன் எப்படி உள்ள வந்து வாசிக்க முடியும்? ஆவியானவர் வந்து வாசிக்கிற சொல்லல, பரிசுத்த எப்படி வந்து உள்ள வந்து வாசிக்க முடியும்? இந்த ஆவி தேவனுக்கு முன்பாக கூட தகுதியை பெற்று பரிசுத்தமாக்கப்பட்டு புது சிருஷ்டியா இந்த ஆவி இருக்கிறது. பழைய மனுஷன் இல்லை, பழைய ஆவி இல்லை, புது ஆவி கொடுக்கப்பட்டிருக்கிறது, புது இருதயம் கொடுக்கப்பட்டது. அந்த புதிய ஆவி மனிதனுக்குள்ளே ஆவியானவர் வந்து வாசம் செய்கிறார். ஆகவே இந்த ஆவியில தான் எல்லாமே புதிதாக இருக்குது, புது சிருஷ்டியா இருக்கும். ஆனால் இந்த ஆவியில நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படியே நாம நம்மை குறித்து சிந்தித்து நாம நம்ம ஆத்மாவிலே மனதிலே அதையே நம்ம சிந்தித்து ஆவியில் நம்ம என்ன நடந்திருக்கிறது என்பதை சிந்தித்து அதற்கேற்றபடி நம்முடைய சரீரங்களை கீழ்ப்படுத்தி வாழும்பொழுது தான் அந்த உள்ள இருக்கிற அந்த புது சிருஷ்டி வெளியே வெளிப்படும். இதனால தான் பவுல் எப்படி சொல்றார் பார்த்தீங்கன்னா, மேலே இதே வசனத்துக்கு மேலே இங்கே வாசிங்கன்னா, இனி ஒருவரையும் நாங்கள் மாம்சத்தின்படி அறியவில்லை அப்படின்னு சொல்றார். அப்படின்னா நான் ஆவின்படி பார்க்குறேன்றார். மாம்சப்படி நீ யாரு, உன் கோத்திரம் என்ன, குலம் என்ன, வெளிப்படையில் நீ எப்படி இருக்கிற அப்படி உன்னை பார்க்கல, கிறிஸ்துக்குள் நீ எப்படி இருக்கிற. அதனால தான் நிருபங்களை அவர் எழுதும் போது எல்லாருமே பரிசுத்தவான்கள், தேவனால் மீட்கப்பட்ட பரிசுத்த ஜனங்கள், நீதிமான், அப்படிதான் அவர் நிருபங்களை எழுதுவார். அப்போ எங்கேயும் அப்படிதான் அவர் என்ன சொல்றாருன்னா, புது சிருஷ்டின்னு சொல்றார். நீ புது சிருஷ்டியா பார்க்குற, எல்லாம் புதிதாக்கப்பட்ட அவனா பார்க்குற அப்படின்னு சொல்லி பவுல் ஆவின்படி பார்க்குற. ஆவின்படி அவன் யார்? தேவனுடைய பிள்ளை, நீதிமான், பரிசுத்தமாக்கப்பட்டவன். அப்படிதான் பவுல் பார்க்குறார். தேவனும் அப்படிதான் பார்க்குறான்னு சொல்லி பவுல் எழுதுகிற நிருபங்களை தான் அவர் சொல்றார். ரோமர் 8ஆம் அதிகாரத்துல அந்த 29, 28, 29 வசனங்கள் சொல்லும்போது எப்படி சொல்றார்? தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்காக முன்குறித்தார். அது குமார சாயல் ஒப்பாய் மாற்றுறதுக்காக தான் அவர்களை ஒரு மனுஷனை அழைக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இயேசு விசுவாசிக்கிறவனை குமாரனுடைய சாயல் கொப்பா தான் அவர் பார்க்கிறார். இனிமேல் அவர் குமார சாயல் ஆக்குவார் இல்லை, குமார சாயல் கொப்பா தான் அவர் பார்க்கிறார்ன்றது கீழே வசனமே சொன்னோம். ஏன்னா எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை குமார சாயல் கொப்பாய் முன்குறித்திருக்கிறார். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார். எவர்களை அழைத்திருக்கிறார் அவர்களை நீதிமானாக்கி இருக்கிறார். எவர்களை நீதிமானாக்கி இருக்கிறாரோ அவர்களை மகிமைப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி சொல்றார். மகிமைப்படுத்துவேன்னு சொல்ல மகிமைப்படுத்தி இருக்கிறார் அப்படி சொல்றார். அதே போல எபேசியர் வாசிக்கும் போது கூட அக்கிரமங்களும் பாவங்களும் மரித்தலா இருந்த அவர்களை கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பித்து உன்னதங்களிலே உட்கார வைத்திருக்கிறார். உட்கார வைப்பேன்னு சொல்ல உட்கார வைத்திருக்கிறார் என்று சொல்லி சொல்றார். அப்போ பிதா எப்படி, தேவன் எப்படி விசுவாசி பார்க்கிறான்னு சொல்லி பாருங்க. மகிமைப்படுத்தி இருக்கிறதா, குமாரன் சாயல் கொப்பாய் மகிமைப்படுத்தி இருக்கிறதா சொல்றாரு. உன்னதங்களை அவர் உட்கார வைத்திருக்கிறதா சொல்றாரு. அப்போ ஒரு விசுவாசியும் பவுல் எப்படி பார்க்கிறாரோ, தேவன் எப்படி அவனை பார்க்கிறார், அப்படிதான் ஒரு விசுவாசியும் தன்னை பார்க்க வேண்டும். அவன் பாவத்திலிருந்து மீட்கப்பட்ட, ஏன்னா அதுதான் சத்தியம். சும்மா அவங்க பார்க்கறதால பார்க்கணும்னு சொல்ல, அதுதான் அப்படிதான் நடந்தது. ஆவியில் நமக்கு அப்படிதான் ஆவிக்குரிய நிலைமையில் அப்படி இயேசு ரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்தெழும்போது இந்த தேவாலயத்து திரைச்சீலை ரெண்டாய் கிழிந்த போது எல்லாம் முடிந்தது இயேசு சொல்லி ஜீவனை விடும் பொழுது என்ன நடந்தது? மரணத்தினாலே அவர் உலகத்தையே மனுகுலத்தை தேவன் ஒப்புரவாகி விட்டார். அது ஒப்புரவாக்கப்பட்டது என்பதுக்கு உறுதிப்பாடுதான், அதை வெளிப்படுத்துகிற காரியம்தான் உயிர்த்தெழுதல். இயேசு உயிர்த்தெழுதல் முதல் பேரனா இருக்கிறார். அவரை விசுவாசிகள் அவரை போலவே பிதா பார்க்கிறார். உயிர்த்தெழுந்த அந்த கிறிஸ்துவை போலவே பார்க்கிறார். உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவோடு கூட உன்னதங்களை எப்படி உட்கார வைத்து பவுல் சொல்றாரோ அப்படிதான் பிதா பார்க்கிறார், தேவன் பார்க்கிறார். அப்படியே நாமும் நம்மை பார்க்கும் பொழுதுதான் நம்ம அப்படியே நம்ம இரவும் பகலும் பார்த்து இது வேத வசனப்படி பார்த்து 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்துல அங்கே கொரிந்தியர்ல இன்னொரு இடங்களில் வாசிக்கும் போது சொல்றாருல, கண்ணாடியிலே காணுவது போல கர்த்தருடைய மகிமையை இந்த வார்த்தையிலே கண்டு அந்த சாயலாக தானே மகிமையின் மேல் மகிமை எடுத்து மறுரூபப்படுகிறோம், கர்த்தருடைய சாயலாகவே மாறுகிறோம் அப்படின்னு சொல்றார். கர்த்தருடைய வார்த்தையிலே நாம என்னவா இருக்கிறோம், கிறிஸ்துக்களும் என்னவா இருக்கிறோம் சொல்லி இந்த வேத வாசகங்களை நம்ம வாசிக்கும் போது, நிருபங்களை நம்ம வாசித்து தியானிக்கும் போது, நம்ம அந்த சாயலாக இரவு பகல் அதை வாசித்து அதே நம்ம சிந்தித்து அதே அதன்படி வாழ நம்ம தீர்மானித்து நம்முடைய ஆத்மாவை அதற்கு கீழ்ப்படுத்தும் போது இந்த சரீரத்திலும் நாம அப்படி வாழ முடியும். ஆவியில் நமக்கு என்ன நடந்திருக்கோ அப்படிப்பட்ட வாழ்க்கை சரீரத்தில் எப்போது வெளிப்படும்? நமக்கு என்ன நடந்திருக்கிறதோ அதை நாம் தினந்தோறும் பார்க்க வேண்டும். வேதவசங்களை பார்த்து அதே பேசி அதே சிந்தித்து அதே பேசி நம்ம அதன்படி நம்மை சரீரத்தை கீழ்ப்படுத்தும் போது நாம புது சிருஷ்டியான வாழ்க்கை வெளிப்படும். அதனால தான் ரோமர் 8வது அதிகாரத்தில் சொல்றாரு, கலாத்தியர் சொல்றாரு, மாம்சமும் ஆவியும் ஒன்றுக்கு ஒன்று விரோதமா இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. ரோமர்ல சொல்லும் போது மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். ஆவியினாலே நீங்கள் சரீரத்தின் மாம்சத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள் அப்படின்னு சொல்றாரு. ஆவிக்கேற்றபடி நாம் நடந்து கொண்டால், கலாத்தியர் சொல்றார், ஆவிக்கேற்றபடி நாம் நடந்து கொண்டால் மாம்ச இச்சை நிறைவேற்றாதிருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ இந்த ஆவி மனுஷன் மாம்ச மனுஷன் ரெண்டு மனுஷனுக்குள்ள ஒரு போராட்டம் இருந்து கொண்டே இருக்குது. ஆத்மா நியூட்ரலா நடுவுல இருந்து செயல்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா மாம்சத்தின் கிரியைகள் அங்க கலாத்தியர்ல சொல்றார். அது என்ன? பழைய மனுஷனுடைய சுபாவம். பழைய மனுஷன் ஏற்கனவே இருந்த அந்த பழைய மனுஷன் செத்து போயிட்டான், புது மனுஷன் வந்துட்டான். ஆனா பழைய மனுஷனுடைய சுபாவம், இந்த மனம், இந்த சரீரம் அதற்காக பழகப்பட்டிருக்கிறது. பழைய மனுஷன் வாழ்ந்த சரீரம் இல்லை, பழைய மனுஷனுடைய சிந்தனை, பழைய மனுஷனுடைய அந்த அனுபவம் இருக்கிறதுனாலே, அந்த பாவ அடிமைத்தனம், பாவ சுபாவம் மனதிலும் இந்த சரீரத்தில் இருக்கிறதுனாலே அதே பலவீனங்கள், அதே தோல்வி, அதே அந்த மாம்சத்தின் கிரியைகள் கலாத்தில சொல்றா பாருங்க. அது என்ன வெளியரங்கமா இருக்குன்னு, அது என்ன விபசாரம், வேசித்தனம், ஆண்டவரே விரோதம், பகை, சண்டை, இதெல்லாம் வெளிப்படும். இந்த மாம்சத்தின்படியே நம்ம நடந்தா, ரட்சிக்கப்பட்டிருந்தாலும், விசுவாசியா இருந்தாலும், புது சிருஷ்டியா உள்ள இருந்தாலும், நம்ம மாம்சத்துக்கு கீழ்ப்படிந்து ஆத்மாவையும் மனதையும் அதுக்கு கீழ்ப்படுத்தினா இந்த மாதிரி விரோதம், சண்டை, மாம்சத்தின் கிரியைகள்லாம் வெளிப்படும். அப்போ புது சிருஷ்டியை போல நாம் காணப்பட மாட்டோம். ஆவியின்படி நடந்தால் ஆவியின் சிந்தையோ அதே இடத்துல சொல்றார், அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இந்தபடி நடந்தா ஆவியின் கனியை நாம் கொடுப்போம். ஆவியின் வரங்களும் நமக்கு மூலமா நமக்கு என்ன வரம் கொடுக்குதோ அந்த வரம் செயல்படும். இப்படி ஆவியின்படி நாம் நடக்கும்போது தான் புது சிருஷ்டி நம்முடைய சரீரத்துக்கு வெளிப்படும். ஆவியில் நமக்கு என்ன நடக்குது? நாம் தேவனுடைய பிள்ளை, நான் நீதிமான், பரிசுத்தவான், கிறிஸ்துக்குள் எனக்கு எல்லாமே உண்டார், எனக்கு எல்லாமே செய்து கொடுத்து தேவனுக்கு முன்பாக எனக்கு ஒரு தகுதி, நான் தேவனோடு உன்னதங்கள் உட்கார்ந்து நான் மேலான இடத்துல இருந்து மேலாத நாடுகிறேன்னு சொல்லி அப்படியே இரவு போதும் திங்க் பண்ணி அப்படியே உங்கள் சரீரத்தை நீங்கள் கீழ்ப்படுத்தி ஆத்மாவையும் மனதையும் உங்கள் திங்கிங்கையும் உங்கள் ஃபீலிங்ஸையும் உங்கள் விருப்பம் தீர்மானங்களையும் இந்த சத்தியத்துக்கு, ஆவிக்குரிய சத்தியத்துக்கு, ஆவியில் உங்களுக்கு என்ன நடந்தது அதற்கு உங்களை கீழ்ப்படுத்தி நீங்கள் சரீரத்தையும் கீழ்ப்படுத்தி வாழும்போது உங்கள் வாழ்க்கையிலே வெளிப்பிரகாரமாகவே நீங்கள் புது சிருஷ்டியாக காணப்படுவீங்க. எல்லாமே வெளி தோற்றத்தை உங்களுக்கு வார்த்தையிலே, நடக்கையிலே, செய்கையிலே அந்த புது சிருஷ்டியானது வெளிப்படும். எல்லாமே புதிதாக இருக்கும். அப்பொழுதுதான் மற்றவர்கள் நீங்கள் உப்பாகவும் வெளிச்சமாகவும் நீங்கள் இருக்க முடியும். ஆக இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்குற நீங்கள் புது சிருஷ்டியா நீங்கள் ஆவியில இருக்கிறீங்க என்பதை அறிந்து கொள்ளுங்க. ஆவி, இயேசு விசுவாசிக்கிறோட ஒவ்வொரு ஆவியும் ரட்சிக்கப்பட்டு மீட்கப்பட்ட ஆவியா இருக்குது, நீதிமான் ஆக்கப்பட்ட பரிசுத்தமான ஆவியில எல்லா தகுதியும் உங்களுக்கு இருக்கு. அதனாலதான் இந்த ஆவியிலே தெய்வ ஆவியான வாசம் செய்கிறார். ஆவியிலே நான் எப்படி இருக்கிறேன் என்பதை சிந்தித்து அதற்கு சரீரத்தை கீழ்ப்படுத்தி வாழ்ம்போதுதான் நாம புது சிருஷ்டியாய் வாழ முடியும். அப்போதுதான் நானும் சரி, நானும் பர்ஃபெக்ட் இல்லை, நானும் சரி, கேட்குற வார்த்தைக்கு யாரும் சரி, நம்ம ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளும்போது ஆவியின் கனி கொடுத்து ஆவியின் வரங்களை நம் மூலமாக செய்வது, ஆவி மனிதனாய் வாழும்போது ஆவிக்கேற்றபடி நடக்கும்போது நம்ம புது சிருஷ்டியாக நம்முடைய வாழ்க்கை இருக்கும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் வார்த்தைப்படி நடக்க உங்களுக்கு ஆண்டவர் கிருபை செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.